வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு princess cut blouse cut பண்ண போகிறோம். 34 சைஸு. தொடர்ச்சியாக அடுத்து வந்து பிரின்சஸ் கட் வந்து எல்லா சைஸ்லையுமே போடுவோம். புதிதாக பழகுபவர்கள் முதல்ல வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு பிரின்சஸ் கட்டை வந்து ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி ஃபிட்டிங்கும் நல்லா இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையில் தான் இப்போ இன்றைக்கி கட்டிங் பார்க்க போகிறோம். ஸோ இது போன்ற கட்டிங் மெத்தடுகள் எல்லா விதமான கட்டிங் மெத்தடுமே 2 மந்த் கோர்ஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம், 2 மாத பயிற்சி வகுப்பில். ஸோ அதற்கு முன்பாக வந்து ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பு வந்து நடத்த இருக்கிறோம். ஸோ அதில் ஏற்கனவே முன்பதிவு பண்ணாதவர்கள் அந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்து அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இப்போ ப்ளவுஸினுடைய பேக் தட்டு பண்ணுறோம். முதல்ல இந்த பிசுரை கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இங்கே ஸ்டிச்சிங்க்கு தேவையான அளவு 13 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு ஷோல்டர் 14.5 7.25 மைனஸ் 2 இன்ச்சு 1/4 இன்ச்சு இந்த பக்கம் வச்சுக்கிறோம். ஸோ இங்கேருந்து 2 இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு 3/4 இன்ச்சு இங்கே வச்சுக்கிறோம். இப்போ பேக் வந்து 8 இன்ச்சு பேக் நெக்கு. ஸோ மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிக்கிறோம். இங்கேருந்து 8 இன்ச்சு பேக் நெக்கு, தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக மேலே வச்சுக்கிறோம். நெக்கு இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட்டில் இருந்து ஒரு 1/2 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கிட்டு இந்த நெக்கினுடைய அளவு வந்து நார்மல் இதுங்கிறதுனால நாம் இங்கேருந்து தையல் தும்பு இங்கே தள்ளி வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ இங்கேருந்து 5.5 இன்ச்சு இருக்குது. இந்த 5.5 இன்ச்சு இங்கே இறக்கிக்கோங்க. ஸோ இப்போ இங்கேருந்து 2.75 இன்ச்சு, இந்த 2.75 இன்ச்சு இங்கே வச்சுக்கிறோம். இப்போ செஸ்ட்டு வந்து 34 டிவைடட் 4 8.5 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு, இடுப்பு 30 ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு 1.5 இன்ச்சு. இப்போ ஆம்கோலினுடைய ஹைட்டு இங்கேருந்து 5.5 2.75 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்த எடுத்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் நம்மளுக்கு ஷோல்டர் 14.5, செஸ்ட்டு 34, பஸ்ட்டு 35, இடுப்பு 30 தான் அளவு. இப்போ ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கோங்க.
இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவில் இருந்து செக் பண்ணிக்கணும். நம்ம ஆம்கோல் வந்து 15 இன்ச்சு, நம்மளுக்கு 7.5 இன்ச்சு இங்கே கரெக்டாக இருக்குது. ஸோ ஆம்கோல் 15, அதை அப்படியே நீங்கள் ட்ரா பண்ணிடலாம். ஸோ பேக் டாட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு, நெக்கு அந்த நெக்கினுடைய ஷேப் கனெக்ட் பண்ணி அதை அப்படியே வந்து கரெக்டாக இதில் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு 35, 8.75, 1 பாயிண்ட்டு. பஸ்னுடைய இடம் வந்து இங்கே டாட்டு அதிலேருந்து கீழே அரை இன்ச்சு தள்ளிட்டு 1 இன்ச்சு ரெண்டு பக்கமும் டாட்டுக்கு ஷேர் பண்ணிக்கணும். இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கணும். பேக்கை கட் பண்ணிடலாம். பேக் நெக்கு வந்து ரவுண்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பேக் நெக் வச்சுக்கலாம். சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து ஒரு பேசிக் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பேசிக் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் நிறையா வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ முதல்ல ஃபார்முலா, இந்த பேசிக் இதெல்லாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க சிம்பிளாக கட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு பிரின்சஸ் கட்டு. எல்லாமே இப்படி அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் முடிஞ்சிருச்சு. அடுத்து இதனுடைய கையை கட் பண்ணிடுவோம். இதனுடைய கை வந்து 5.5 இன்ச்சு கை, 6 இன்ச்சு வச்சுக்கிறோம். ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/2 இன்ச்சு வச்சுக்கிறோம். ஆம்கோல் 15, 7.5 -1 6.5, 6.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு உள்ளே தள்ளிக்கோங்க. 15 இன்ச்சு ஆம்கோல், 7.5 இன்ச்சு, இந்த 7.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க.
11 இன்ச்சு கையினுடைய லூஸு, 5.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. ஸோ இங்கேருந்து இந்த ஷேப் லைட்டாக அப்படி பெண்டு ஷேப் வந்து இதிலேருந்து இந்த பெண்ட் ஷேப் கொடுத்துடணும். இப்போ கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அது கை கட் பண்ணிடுறோம். இங்கேருந்து இந்த ரெண்டாவது செகண்ட் மார்க்கில் இருக்கிற மாதிரி வந்து இந்த ஷேப் வச்சுட்டு இங்கேருந்து அப்படி வச்சுட்டு இதிலேருந்து அது ஸ்ட்ரெயிட் இந்த இடம் வந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டாக போயிடணும். அப்போ ஸ்டிச் பண்ணும்போது கை தூக்கும்போது மேலே ஏறிட்டு வராது. ஸோ இங்கேருந்து அந்த கவர் தட்டினுடைய ஷேப்பை இங்கேருந்து இதுலேருந்து கொடுத்துடலாம். இப்போ கை வந்து நீட்டாக வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். கையை இப்போ கட் பண்ணிடலாம். அந்த 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் அளவு சைடில் வச்ச மாதிரி இங்கேயும் 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. அந்த 1.5 இன்ச்சுக்கு சைடில் வச்ச அளவில் வச்சுட்டு இங்கேயும் அந்த பீஸை அப்படி கட் பண்ணிக்கோங்க. இதில் ஆம்கோலில் அர்க்காத் பண்ணிக்கோங்க, இங்கேயும் அர்க்காத் பண்ணிக்கோங்க, இங்கேயும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இந்த கையினுடைய ஷேப்பை கரெக்டாக அந்த மார்க்கில் இந்த ஃப்ரண்ட் பக்கத்தில் வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ கை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேக் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் வந்து இங்கே செக் பண்ணிங்கன்னா இந்த பாடியை இழுத்து கையை குளிர கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் அளவு இந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்து ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஊக்குப்பட்டி சைடு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த பேக் வந்து பேப்பரில் இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ புதுசாக பழகிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும். பேக் வந்து அப்படியே வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அக்ரா செஸ்ட்டில் இந்த இடத்த மார்க் பண்ணிக்கணும். இது வந்து அக்ரா செஸ்டினுடைய இடம், இது வந்து செஸ்டினுடைய இடம். முதல்ல இந்த காப்பி பண்ணதை மார்க் பண்ணிக்குவோம். இங்கே இந்த ஆம்கோல் லைன் இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்திருப்போம். இந்த ஃப்ரண்ட்டுக்கு பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு இந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இந்த லைனை அப்படியே கிராஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
கரெக்டாக இருக்கா? இப்போ இங்கேருந்து இது வந்து பேக்னுடைய பொசிஷன். இப்போது இந்த அக்ராஸ் செஸ்ட்டில் இந்த லைன் போட்டுக்கோங்க. இங்கேருந்து 1/4 இன்ச்சு இப்படி எடுத்துக்கோங்க. இங்கே மேலேருந்து இந்த லைன் இங்கே எடுத்துக்கோங்க. இது நெக்கினுடைய பாயிண்ட்டு. இந்த நெக் பாயிண்ட்லேருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட் அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம் 6 இன்ச்சு. மேலே ஸ்டிச்சிங்குள்ளதை விட்டுருங்க. கீழேருந்து 6 இன்ச்சு, இங்கே ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே இந்த ஸ்ட்ரைட் லைனை இது ஸ்ட்ரைட்டு அப்படி லைட்டாக வந்து ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் இருக்கிற மாதிரி இந்த லைனை இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து அக்ராஸ்னுடைய லைன். இங்கேருந்து ஃப்ரண்ட்னுடைய நெக் அப்படி கிராஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் நெக்கினுடைய ரவுண்டு நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ, நம்மளுக்கு எந்த பொசிஷனில் வேணுமோ அந்த பொசிஷனில் வச்சு இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இது பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸு மார்க்கிங் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்கேல் வேணாலும் வாங்கிக்கலாம். இது லேடிஸ் ஸ்கேலு. இந்த ரெண்டு ஸ்கேலுமே லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இப்போது இந்த ஆம்கோல் வந்து இந்த அக்ராச்சஸ்னுடைய பாயிண்ட்லேருந்து இங்கே ஆம்கோல் சேம் அதில் போய் டச் ஆகிற மாதிரி இந்த பொசிஷனில் வச்சு இந்த மார்க்கை இங்கேருந்து இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்துக்கணும். ஸோ இப்போது மேலே இருந்து பஸ்ட்டு வந்து 35, 8.75 ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி 9 இன்ச்சு வச்சுக்கோங்க. பஸ்ட்டு டிவைடட் பை 3 35, 11.75 1 பாயிண்ட்டு அண்டர் பஸ்டினுடைய இடம். ப்ளவுஸ்னுடைய ஹைட்டு, பேக் ஹைட்டு இங்கேருந்து இந்த பேக் ஹைட்டு இருக்கக்கூடிய இடத்தையும் இங்கே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த லைன் எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பஸ்டினுடைய இடம், இது அண்டர் பஸ்டினுடைய இடம், இது ப்ளவுஸ்னுடைய ஹைட்டினுடைய இடம். இந்த லைன்ஸை ஃபுல்லாக முதல்ல எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து 35 டிவைடட் 10 3.5 இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கோங்க. 3.5க்கு இங்கேருந்து 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த மார்க்கை இங்கே பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ பஸ்ட்டு 35 டிவைடட் 4 8.75 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு. இங்கே இந்த பஸ்டினுடைய அளவு வைக்கும்போது பேக்கினுடைய பஸ்ட் இடத்துல எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. 35க்கு 8.5 இன்ச்சு, 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. ஸோ அப்போ இங்கே நீங்கள் 3/4 இன்ச்சுங்கிறத வந்து 1 இன்ச்சாக வச்சுக்கோங்க. அங்கே 1/4 இன்ச்சு கம்மியாக இருந்தால் அதை வந்து நம்ம அங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து செஸ்ட் லைன்லேருந்து இந்த லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேக்கை வந்து கரெக்டாக இதில் இங்கேருந்து பேக் அப்படி வச்சுக்கோங்க. இந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பு வந்து இந்த பேக் இருக்கக்கூடிய இடத்துக்கு கரெக்டாக இங்கே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் கரெக்டாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இங்கே வந்து இடுப்பு வந்து 30 இன்ச்சு இடுப்பு. இந்த இடத்துல வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். பஸ்னுடைய இடத்துல இங்கே 3.25 இருக்குது. அந்த 3.25 இங்கே வைங்க. இடுப்பு டிவைடட் பை 4 7.5 ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, 8 இன்ச்சு. ஸோ இங்கேருந்து இந்த ஷேப்பை வந்து இங்கேருந்து இப்படி போட்டுக்கோங்க. ஸோ இங்கே பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இடுப்பு வந்து 30 இன்ச்சு, இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், 3 இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த 3 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. 7.5 இன்ச்சு டிவைடட் பை 4 இடுப்பு டிவைடட் பை 4 7.5, அந்த 7.5 இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து இந்த இடத்துல இந்த ஷேப்பை வந்து இதில் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போது இந்த பொசிஷன் கரெக்டாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நாம் இந்த பிரின்சஸினுடைய ஷேப்பு வரையும் போது இங்கேருந்து அந்த ஷேப் எடுக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த பிரின்சஸினுடைய ஷேப்பை இங்கேருந்து எடுத்துருங்க. ஸோ இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பை இங்கேருந்து இதில் கொண்டு வந்துருங்க. ஸோ இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பை, இந்த பிரின்சஸ்னுடைய ஷேப் நம்ம இங்கேருந்து மேலேருந்து ஒரு அரை இன்ச்சு இங்கே இருக்க மாதிரி அந்த அரை இன்ச்சு இடத்துல இருந்து இதிலிருந்து இங்கே கொண்டு போயிருங்க. ஸோ இந்த ஷேப்பை நம்ம கட்டிங் பண்ணும்போது இந்த ஷேப்பை இதில் கட் பண்ணி இதில் கொண்டு போயிடணும். இப்போது இடுப்புனுடைய ஹைட்டு வந்து இந்த இடம். ஸோ இந்த இடம் வந்து இடுப்புடைய ஹைட்டு. இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. நார்மல் பஸ்ட்டுக்கு 1/2 இன்ச்சு, பஸ்ட்டுனுடைய அளவு அதிகமாக இருந்தால் 3/4 இன்ச்சு வரைக்கும், 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போது இங்கேருந்து இந்த ஷேப்பில் வந்து இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6.5 இன்ச்சு இருக்குது. இங்கே மேலேருந்து இந்த 6.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஸ்ட்ரைட்டு ஒரு 1/2 இன்ச்சு மேலே வச்சுட்டு இங்கேருந்து இந்த ஷேப்பை இதில் கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஊக்குப்பட்டிக்கான அளவு, ஊக்காய்ப்பட்டி தைக்கிறதுக்கு உள்ள அளவு வந்து எக்ஸ்ட்ரா இங்கே பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து டாட்டு, இதிலேருந்து 3/4 இன்ச்சு தள்ளிட்டு இங்கேருந்து அந்த டாட்டை வரைஞ்சிக்கோங்க. ஸோ இந்த டாட்டுக்கு மேலே வந்து நெக் பாயிண்டில் வந்து இந்த கிராஸ் இருக்க மாதிரி இங்கேருந்து இந்த கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே இந்த அளவு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட்லேருந்து இந்த இடம் வந்து அப்படி ஸ்ட்ரைட்டில் இங்கே வர்ற மாதிரி இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது பிரின்சஸ் கட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம மெட்டீரியலில் கட் பண்ணிக்கலாம். இது வந்து சிம்பிளாக வந்து புதுசாக பழகிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி முதல்ல இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து உள்ள டெக்னிக்கலாக உள்ள கட்டிங்கள் வரும்போது நீங்கள் ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது ஃபிட்டிங் ரொம்ப அருமையாக இருக்கும். பிகினர்ஸ் புதுசாக பழகக்கூடியவங்க இந்த ஃபார்முலாவை கட் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையாக வந்து செஞ்சுக்கலாம். அப்புறம் அப்படியே வந்து நீங்கள் அடுத்தடுத்து உள்ள டெக்னிக்கலாக உள்ள வேலைகள்லாம் செய்கிறதுக்கு வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பேப்பரில் என்ன கட் பண்ணியிருக்கோமோ மார்க் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். விரைவில் வந்து எல்லா ப்ளவுஸுகளுடைய ஸ்டிச்சிங் வீடியோவும் போட போகிறோம். ஸோ நீங்கள் அடுத்தடுத்து ஸ்டிச்சிங் நீங்கள் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே வந்து போட்டு இந்த ப்ளவுஸுகள்லாம் ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறதையும் நம்ம போடுவோம். இப்போ இங்கேருந்து இதை அப்படியே மார்க்லேயே கட் பண்ணிடுங்க. இங்கே அந்த ஷேப் அப்படியே கரெக்டாக இதில் கட் பண்ணிடுங்க.
இந்த சென்டர் வந்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதனுடைய சென்டரையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பாயிண்ட்டையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. டாட் பிடிக்கக்கூடிய இடத்தையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை அப்படியே நம்ம லைனிங்கில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ இதை அப்படியே வந்து இந்த துணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுனால இந்த பொசிஷனில் இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போது இதை அப்படியே காப்பி பண்ணிடலாம். ரொம்ப எளிமையாக வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு ஒரு பிரின்சஸ் கட்டை நீங்கள் கட் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தேடு இது. இது அப்படியே நீங்கள் புதுசாக பழகிறவங்களிருந்து ஃபிட்டிங் எல்லாருமே செய்யலாம். இதை ஒர்க்கு சிம்பிளாக நம்ம வந்து சார்ஜஸ் வந்து வாங்கக்கூடிய சார்ஜஸ்க்கு தகுந்த மாதிரி நார்மலாக வாங்குகிற சார்ஜஸ்க்கே நீங்கள் இதை மாதிரிலாம் பண்ணிடலாம். ஈஸியாக அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸுக்காண்டி தான் வந்து பொறுமையாக வந்து இதை அப்படியே செய்கிறோம். இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இது என்ன இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். வேறு எந்த மாற்றமுமே பண்ண வேண்டியதில்லை. அதனால தான் வந்து பேப்பர் கட்டிங்கில் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கும் அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. சிம்பிளாக உங்களுக்கு ஈஸியாக வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த சென்டர் பக்கம் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே அந்த டாட்டோட இடத்தையும் இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டையும் இதில் எல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங்க்கு இங்கே வச்சுருக்கோமோ அந்த ஸ்டிச்சிங்குடைய அளவை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த கிராஸ் நம்ம எடுத்திருக்கோம். அந்த கிராஸில் இருந்து இந்த லைனை பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது இந்த இடத்துல 1/4 இன்ச்சு தையல் தும்பு இங்கே தள்ளி போகும். அப்போ அந்த நெக்கு வந்து உங்களுக்கு வந்து லூஸ் அடிக்காமல் டைட்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கிராஸ் பண்ணுறோம். ஸோ இப்போது இந்த இடத்துல மட்டும் இதில் ஸ்டிச்சிங்க்கு நம்ம எவ்வளோ ஸ்டிச்சிங் பிடிப்போமோ அந்த ஸ்டிச்சிங் பிடிக்கக்கூடிய இடத்த இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இது அதே ஷேப்பில் வந்து இந்த ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த போர்ஷனை வந்து இப்போ அதே மாதிரி மீதி இருக்கிற துணியில் வந்து இந்த போர்ஷனை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. துணி வேஸ்ட் ஆகாமல் வந்து நமக்கு சப்ளை பீஸு மற்ற பீஸுகள் கரெக்டாக கிடைக்கும், கழுத்துக்கலாம். இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இடுப்புக்கு நேரம் இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே சைடில் இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோலினுடைய இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே பாடியினுடைய இடத்துல இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இந்த ஷேப்பையும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே மார்க் பண்ணிட்டிங்கன்னா சேம் இந்த பேப்பர் பேட்டர்ன் என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரெடி ஆயிரும். இப்போ இந்த சென்டரை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இந்த மார்க்கு எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இதை அப்படியே எடுத்துக்கலாம். இந்த சென்டரை இந்த மார்க் இதில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே இந்த சைடு மார்க்கையும் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு வச்ச மாதிரி இந்த போர்ஷனில் மட்டும் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து நம்ம இந்த அளவில் வச்சு அதே மாதிரி இந்த பக்கமும் ஸ்டிச்சிங்க்கு வந்து இதில் ஸ்டிச்சிங் கொடுத்துடணும். அப்படியே ஃபுல்லாக வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே ஸ்டிச்சிங்க்கு இதில் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இந்த பீஸ் இதில் எடுத்துடணும். இப்போது நாம் கட் பண்ணுறது வந்து இந்த பீஸ் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த எக்ஸ்ட்ரா தும்பு விட்ட அளவில் இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். நெக் மார்க் பண்ணதில் அப்படியே நம்ம மார்க்கிங் பண்ணதில் அப்படியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து நெக் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஷோல்டர் ட்ராப் ஆகாது. நெக்கினுடைய ஷேப் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த போர்ஷன் கட் பண்ணியாச்சு. இதை அர்க்கத் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த டாட் பிடிக்கிற இடத்தெல்லாம் இந்த பேக் ஓப்பன் அப்படின்னா இந்த டாட் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மெத்தடு வந்து வேறு. அதை அடுத்து பேக் ஓப்பனில் வந்து சொல்லுவோம், சொல்லித்தர்றோம். இப்போ முதல்ல ஃபஸ்ட்டு இதை கற்றுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்முடைய 2 மாத பயிற்சி வகுப்பில், Blouse cutting பயிற்சி வகுப்பில் வந்து மிக சிறப்பாக வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட 250 பேருக்கு மேலே வந்து இது வரைக்கும் கற்றுருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ 7வது பேட்சுக்கும் புக் பண்ணிகிட்ருக்குறோம். அது போக வந்து அந்த வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீ கிளாஸ் ஒன்று போட்டிருக்கிறோம். ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பு. இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு எல்லாருமே காண்டாக்ட் பண்ணி அந்த ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பில் வந்து கலந்துக்கோங்க. ஸோ எந்த மாதிரியான நுட்பங்களோடு அந்த கிளாஸ் எப்படி நடக்குங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பில் வந்து 2 மணி நேர பயிற்சி வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொண்டு வந்து பயன்பெறலாம். தொடர்ச்சியாக நம்ம வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே அர்க்காத் பண்ணிக்கோங்க. எதுவுமே செய்ய வேண்டாம். அப்படியே எல்லாமே கரெக்டாக அந்தந்த போர்ஷனுக்கு தேவையானபடி ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது பிரின்சஸ் கட் வந்து ரெடி. ஸோ இதில் ஜாயின் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மார்க்குக்கு நேராக இதில் ஜாயின் பண்ணிடுவோம். ரொம்ப க்ளீனாக ரிங்கிள்ஸ்கள் எதுவுமே இல்லாமல் ஃபிட்டிங் வந்து அருமையான ஒரு ஃபிட்டிங்காக இருக்கும். ஸோ இப்போது பேக்கு இதை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டில் இப்படி இந்த பொசிஷனில் நம்ம என்ன கட்டிங் பண்ணணுமோ அந்த பொசிஷனில் 1/4 இன்ச்சு கீழே இறக்கி இதில் 1/4 இன்ச்சு கீழே ஃப்ரண்ட்டில் கிராஸ் பண்ணியிருக்கோம். அந்த பொசிஷனில் அப்படியே வச்சிங்கன்னா இதை ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணோடனே இந்த ஆம்கோல் எல்லாமே இங்கே கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிரின்சஸ் கட் ப்ளவுஸு அருமையாக இருக்கும். ஸோ இதோட கை. Okay, thank you.